இந்த முரண்பாடு? இவன் நினைக்கிறான் வட்டில அல்லாஹ் தலையிடக்கூடாது, நான் பள்ளிவாசலுக்கு போச்சேன்னா போறேன், அது என்ன வட்டி வாங்கக்கூடாது, நான் வாங்க, இதை என்ன அவன் கேட்கறது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. வணங்குதா? அப்ப இதை முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நீங்கள் உலகத்துல பொருளை தேட போறீங்க, பொருளாதாரத்தை வந்து எல்லா மார்க்கங்களுமே அது ஒரு கெடுதின்னு சொல்லுது. ஆசை அருமீன், ஆசை அருமீன், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன் அப்படிங்கிறாங்க. ஆசை அறுத்துப்புடு, ஆசையை வச்சுக்கிறாத, ஈசனோடு ஈசன் இருக்கான கடவுள், கடவுள் விஷயத்திலே இருந்தா கூட ஆசை அறுத்து தள்ளிரு அப்படின்னு சொல்லி அந்த காலத்து புலவர்கள்லாம் படிச்சு வச்சுக்கிறாங்க. ஆசையை அறுத்து போடணுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்குன்னு ஒரு வேட்டி சட்டையோட வச்சுக்கணுமா, மேற்கொண்டு துணி இருக்க கூடாதான். இன்னும் ஆசையா இருக்கிறான்னா முத்தத்தையும் அவுத்து எரிஞ்சிடணுமா. நிர்வாண சாமிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, மாடி ஆசை இருக்கக்கூடாது, ட்ரெஸ் இருக்கக்கூடாது, அது ஒரு ஆசை, கல்யாணம் இருக்க அது ஒரு ஆசை, வீடு இருக்கக்கூடாது, அந்த ஆசை, எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு போ, அவர் தான் உயர்ந்து வரலாம் நினைக்கிறாங்க. ஆசையை அறுக்கிறது. Islam என்ன பண்ணுது? ஆசையை அறுக்காதேங்குது. ஆசையை அறுக்க முடியாது, ஆசையை சரியான முறையில அதை திருப்பி விடணுமே தவிர ஆசை அறுக்க முடியாது. விபச்சாரத்தை தடுக்கலாமே தவிர கல்யாணத்தின் மூலம் அனுபவிப்பா. ஹராமான முறையில சம்பாதிக்கிறத தடுக்கலாமே தவிர ஹலாலான முறையில சம்பாதின்னு சொல்லி மாற்று வழியை Islam காட்டுகிறது. ஆசையை அறுக்க சொல்லல, நெறிப்படுத்தி என்று Islam சொல்கிறது. மனிதனுக்கு அந்த ஆசை இருக்குது, சம்பாதிக்கணுங்கிற ஆசை, தாம்பத்திய ஆசை, புகழ் ஆசை, சொத்து சுகம் இருக்கணுங்கிற ஆசை, நாலு பேருக்கு அறிமுகமானுங்கிற ஆசை, இப்படி நிறைய ஆசைகள் நமக்கெல்லாம் இருக்குது. Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அதை ஒரு ஒழுங்கு கொண்டு வா, ஒரு கண்ட்ரோல்குள்ள கொண்டு வான்னு சொல்லுது. இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மார்க்கங்கள் சொல்ற மாதிரி நீ ஓட்டாண்டி ஆயிரு, பிச்சைக்காரன் ஆயிருன்னு சொல்லல, நல்லா சம்பாதிக்க சொல்லுது. ஜக்காத்துங்கிற கடமையை உங்களுக்கு என்னத்தை சொல்லுது? பணம் வச்சிருந்தா தானே ஜக்காத்து கொடுக்கல. ஜக்காத்து அல்ல கடமையாக்குவது என்ன சொல்றான்? நல்லா சம்பாதிங்கன்னு சொல்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களை பொருளிட்ட சொல்றான்னு கேட்டா, வாசல திறக்கிறான்னு கேட்டா, எல்லா மார்க்கங்கள்லையும், மார்க்கத்தை விடுங்க, நடைமுறையிலையும் வாரத்துல ஒரு நாள் லீவ் போட்டுறீங்களா? உங்க ஊர்ல ஞாயிற்றுக்கிழமை லீவா? நாச்சியார் கோயில்ல ஞாயிற்றுக்கிழமை லீவு, கடையெல்லாம் லீவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞாயிற்றுக்கிழமை சம்பாதிக்க மாட்டீங்க, பொருளீட்ட மாட்டீங்க, ஃபுல்லா ரெஸ்ட்ல இருப்பீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அதை கூட அனுமதிக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை கூட அனுமதிக்க மாட்டேங்கிறான். நீங்கள் வெள்ளிக்கிழமை மாத்திரம் இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமா, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைப்பு விடப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு விரைந்து வாருங்கள். வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். 12:30 மணிக்கு வாங்க சொல்றாங்களா? வியாபாரத்தை விடு. ஃபைதா குலியத்தி ஸலா, தொழுகை முடிந்து விட்டால், 1:30 மணிக்கு தொழுகை முடிந்து விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்லி, பூமியில பறந்து திரிந்து வபுத்தோபம் மின் ஃபضலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கடா, ஓடுறா, நிக்காத பள்ளிவாசல்ல.
வாங்க சொன்ன உள்ளக்கவா, தொழுது முடிச்சோன்னு வெட்டு பேசி பேசிக்கிட்டாங்க உட்கார்ந்துட்டு ஊர்பலா கழுவிட்டு இருக்காத, ஓடு. அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களை ஃபுல் டே லீவ் எடுக்க கூடாதுங்கிறான். அது என்ன ஃபுல் டே? ஒரு மணி நேரம் வந்து தொழுதுட்டு போய் அப்புறமே எல்லாம் பண்ணு போ. வபுத்தகு மின் ஃபضலில்லாஹ், அப்படி சம்பாதிக்க சொல்றான் அல்லாஹ். மனிதன் வந்து நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தொழுகைக்காக ஜும்மாவுக்கு பாங்கு சொன்னதிலிருந்து தொழுகை முடிக்கிற வரைக்கும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம், அது மாத்திரம்தான் உங்களுக்கு பொருள் திருத்துவதற்கு தடுக்கப்பட்ட நேரம். மற்றபடி நீ பாட்டுக்கு சம்பாரி அள்ளி எவ்வளவு நாள் சம்பாரிச்சிருப்போம் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம். எந்த அளவுக்கு சொல்லப்பட சம்பாதிக்கலாம், நம்ம புள்ள குட்டிகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போகலாம். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல, எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்களை பூரா பொம்பளை பிள்ளைக்கு நான் எதுக்கு விட்டு போகணும்? பொம்பளை பிள்ளை தான் வாழ்கிற இடத்துல நல்லபடியா வாழுமே, நான் அதை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில எல்லாத்தையும் தர்மம் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒருவர் கேட்கிறார். நல்ல காரியத்துக்கு செலவு பண்ண போறேங்கிறார் மொத்த சொத்தையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி செய்யாதே, எல்லா சொத்தையும் இப்படி பண்ணக்கூடாதுப்பா. அவர் திருப்பி கேட்கிறாரு, அப்ப பாதி சொத்தை கொடுத்துட்டுமா நல்ல காரியத்துக்கு, மொத்த சொத்தை எடுத்து பாதியை கொடுத்துட்டுமா கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல கூடாது, லா கூடாது. அப்ப அடுத்தவர் கேட்கிறாரு, அப்ப 3ல் 1 பங்கு கொடுக்கட்டுமா, 1/3, என் சொத்தை 3 பங்கா வச்சு ஒரு பங்கு 33% கொடுக்கட்டுமான்னு கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க, 3ல 1னா கூடு, அது சுலுசு கசீருன், அதுவே அதிகம் தான். நீ கொடுத்துட்டு போறதா இருந்தா, தர்மம் செஞ்சுட்டு போறதா இருந்தா 3ல் 1 பங்கு அளவுக்கு தான் தர்மம் செய்யணும். மொத்தத்தையும் பள்ளிவாசலுக்கு எழுதி வைக்கிறது, மொத்தத்தையும் கோயிலுக்கு எழுதி வைக்கிறது, மொத்தத்தையும் மதரசாவுக்கு எழுதி வைக்கிறது, மொத்தத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கு, அது கூடாது Islam த்துல. 1/3 தான் அதிகபட்சம், அதுவே அதிகம், அதுவே கூடுதல்ங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, உன்னுடைய சந்ததிகளை மக்களிடத்திலே கையேந்துகிற பிச்சைக்காரர்களாக விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வது உனக்கு நல்லதுப்பா. ஆன்மீகத்தின் பெயரால இப்படி அழகான வழிகாட்டுறாங்கன்னு பாத்தீங்களா? ஆன்மீகம் எல்லாத்தையும் விட்டு எரிஞ்சு ஓடுறாங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நல்லா சம்பாரி, உன் பிள்ளைகளுக்கெல்லாம் விட்டுட்டு போ, பிச்சைக்காரனை கையேந்திர மாதிரி வச்சுட்டு போயிடாத என்றெல்லாம் பொருள் ஈட்டுவதை ஊக்குவிக்கக்கூடிய மார்க்கம் Islam, ஆர்வம் ஊட்டக்கூடிய மார்க்கம் Islam. இந்த பொருள் ஈட்டுவதில் இப்படி ஆர்வம் ஊட்டினாலும் சில நெறிகளை கொண்டாந்து போடுது. நீ நல்லா பொருள் ஈட்டுப்பா, பொருள் ஈட்டும் பொழுது நீ சம்பாதிக்கிறதுல சில வழிமுறைகளை கையாளு. குறிப்பாக நீ சம்பாதிக்க கூடாத வழிகள் அல்லாஹ் சிலது சொல்றான். அதுல முதல் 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 இடத்தில் வந்து ஒண்ணு நிக்குதுன்னு சொன்னா வட்டி.
சம்பாதிக்கிறதுலையும் Islam தலையிடுது, நல்லா சம்பாதிக்க அனுமதி தருது. அனுமதி தருகிற Islam உனக்கு சொல்லுகிறது, வியாபாரத்துல சம்பாதிப்பா, விவசாயத்துல சம்பாதிப்பா, கூலி வேலை செஞ்சு சம்பாதிப்பா, தொழில் தொடங்கி சம்பாதிப்பா, என்னடு வேணாலும் சம்பாரி. ஆனால் நீ சம்பாத்தியம் பண்ணும் பொழுது என்ன இருக்க வேண்டும் என்றால் சில நெறிமுறைகளை நீ கடைபிடிக்க வேண்டும். உனக்கு பணம் வருகிறது என்பதற்காக வேண்டி அடுத்தவருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற எந்த வழியிலும் அந்த பொருளை திரட்டாதே, ஏமாத்தக்கூடாது. Islam பொருளாதாரத்தில் எப்படி எல்லாம் வழிகாட்டுதுன்னா, இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, பள்ளிவாசல் கூட இந்த பயங்கரமான தப்பை செய்கிறார்கள். பள்ளிவாசல் ஜமாத்துகளில் கூட என்ன தப்பு? உங்க பள்ளிவாசல்ல ஒரு குளம் இருக்குன்றீங்க, ஊரணி குளத்துல மீன் இருக்கும்ல, குளம்னா மீன் இருக்கும்ல, மீன் உள்ள இருக்கும், தண்ணி கெட்டு போயிரும். பள்ளிவாசல் என்ன செய்வாங்க தெரியுமா? அதை ஏலம் விடுவாங்க. ஏலம் விடுறாங்களா? பள்ளிவாசல் தொழுது முடிச்சுன்னு வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க? குளத்தை ஏலம் விடுவாங்க. ஒருத்தன் 1000 ரூபான்னு கேட்பான், ஒருத்தன் 2000 ரூபாமா, ஒருத்தன் 3000 ரூபாமா. எவன் அதிகமா கேட்கிறானோ அவன் எடுத்து இந்த குளத்துல மீன் பிடிச்சிக்கலாம். இப்படி ஏலம் விடுறாங்க. இது மார்க்கத்துல இது அனுமதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன இருக்குன்னு நினைப்பீங்க. Islam என்ன சொல்லுது தெரியுமா? அடை, குளத்துல என்ன இருக்குன்னு உனக்கு என்னடா தெரியும்? ஏலம் விடுறதா இருந்தா காட்டி இதை ஏலம் விடுறேன்னு சொல்லு, ஓகே. இதை ஏலம் விடுறேன்னு சொல்லாத. மூடி வச்சுக்கிட்டு இதை நான் ஏலம் விடுறேன், எவ்வளவு எடுத்துக்கிறீங்க, என்ன அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இது ஏலம் விடுறேன்டா என்ன அர்த்தம்? நான் ஒரு கையை மூடி வச்சுக்கிட்டு இது எவ்வளவு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறேன். 5 ரூபா வாங்குறான், ஒருத்தன் 10 ரூபா வாங்குறான், என்னப்பா அது? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எடுத்துக்கிறியா? இது ஃப்ராடு இல்லை, இது ஏமாத்துறது இல்ல. 3000 ரூபாய் கொடுத்து குளத்தை ஏலம் எடுத்தானே, 1000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சா அவங்க எது என்ன சூதாட்டம் விளையாடுறீங்களா நீங்க அல்லாஹ்வுடைய பள்ளியில? இது ஒரு வியாபாரமா? அப்ப மீன் பிடிக்க போறான் குளத்துல, அவனுக்கு 1000 ரூபாய்க்கு மீன் கிடைக்குது. அவனுடைய நிலை என்ன? அட பாவிகள், அநியாயமா ஏமாத்தி விட்டாங்களே, 3000 ரூபாய் வாங்கி விட்டாங்க, 1000 ரூபாய்க்கு தானே மீன் இருக்குது, 10,000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சுன்னு வைங்க, பள்ளிவாசல் நிர்வாகம் வைத்தறிச்சுக்கிடுவான், தெரியாம 3 ரூபாய்க்கு விட்டோமே, 7 ரூபா போச்சே, அங்க இல்லையா? அப்ப 1000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சா அவன் வயிற்றுல அடிச்சுக்கிறான், 10,000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சா இவன் வயிற்றுல அடிச்சுக்கிறான். இது ஒரு வியாபாரமா? வியாபாரம்னா அந்த தராலின் அல்லாஹ் Quran ல சொல்றான், வியாபாரம் எப்படி இருக்கணும் தெரியுமா? அது முடிந்த பிறகு ரெண்டு பேருக்கு அப்படி மன நிறைவா இருக்கணும். இது 50 ரூபா இந்தாங்க, 50 ரூபா வாங்கிட்டேன், நாளைக்கு நினைச்சு பார்த்தாலும் நாளை கழிச்சு நினைச்சு பார்த்தாலும் எனக்கு அதுல எந்த ஒரு சங்கடம் இருக்கக்கூடாது. கொடுத்தாச்சு 50 ரூபா, வாங்கிட்ட ரூபா முடிஞ்சு வச்சுக்காத. இது என்ன நடக்கிறது பொருளாதாரத்துல? Islam காட்டுற நெறி உங்களுக்கு தெரிகிறதா? எவனும் பாதிக்கப்படக்கூடாது. உங்களுடைய எந்த கொடுக்கல் வாங்கலிலும் ஒரு மரம் இருக்கிறது, பள்ளி வாசலில் தென்னை மரங்கள் இருக்கிறது, 100 தென்னை மரம் இருக்கும். தென்னை மரத்தை குத்தகை கொடுவான், இந்தா தென்னை மரத்தை ஒரு வருஷம் எடுத்துக்க, 10,000 ரூபாய் கட்டிட்டு பள்ளிவாசலுக்கு 10,000 ரூபாய் கட்டிட்டு என்ன வருது அவளையும் பறிச்சுட்டு போ. பள்ளிவாசலையும் குத்தகைக்கு விடுறான், தனி நபர்களும் இப்படி விடுறான். இது அனுமதி இருக்கா? அட என்ன கிடைக்கணும் உனக்கு? என்ன நீ அல்லாவா? ஒரு மரத்துல இத்தனை தேங்காய் கிடைக்கணும் உன்னால சொல்ல இயலுமா? சரி, ஒரு நாள் ஒரு வருஷம் இந்த வருஷம் மாதிரி வறட்சி வந்து எல்லாம் காஞ்சி போய் ஒண்ணுமே காய்க்கலன்னு சொன்னா அந்த குத்தகை எடுத்தவனுடைய நிலை என்ன? எந்த அடிப்படையில் அந்த காசு உனக்கு ஹலால் ஆகும்? நீ குத்தகைக்கு விட்டு வெறும் மரத்தை காட்டி 10,000 ரூபாய் வாங்கிட்டு மரத்தை காட்டிட்டு போயிட்ட நீ, அந்த மரத்துல ஒண்ணுமே இல்லை, இனிமே தான் காய்க்கணும்.